ஹை ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்னைக்கு நம்ம பண்ருட்டிலிருந்து நெய்வேலிக்கு சமைக்க போகிறோம். அதனால தான் தம்ப்நெயிலில் நிலக்கரியில் பிரியாணி அப்படின்னு போட்டிருக்கேன். அதான் நிலக்கரியில் செஞ்சால் நான் ஸ்டேஷனில் தான் இருக்கணும். அதனால் இன்றைக்கி விறகுல தான் செய்ய போகிறேன். வீடியோவை பாருங்கள். பண்ருட்டிக்கு அடையாளமே இந்த ஆர்ச்சி தாங்க. ஒரு பக்கம் பலாப்பழம், ஒரு பக்கம் முந்திரி பழம், அப்படி பயங்கரமாக இருக்கும். நெய்வேலிக்கு கிளம்பியாச்சு. நீங்கள் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.
இளங்காத்து வீசுதே, எசபோல பேசுதே.
பண்ருட்டி டு நெய்வேலி போகும்போது அப்படியே ரோட்டு ஓரமாக அந்த முந்திரி மரம், பலா மரம் பார்த்துட்டு அந்த வாசனையில் போகிறதுக்கே பாட்டு பாடணும்னு தோணுங்க. இந்த வழியாக லாங் ட்ரிப் போகிறவங்க எல்லாருமே அந்த பலாப்பழத்தையும் முந்திரி பழத்தையும் வாங்கி ருசித்து சாப்பிட்டு தாங்க போவாங்க. நம்ம பேசிக்கிட்டே நெய்வேலிக்கு வந்தாச்சு. நெய்வேலியின் அடையாளமே இந்த ஆர்சி கேட்டு புதுசாக வச்சுருக்காங்க, சூப்பராக வச்சுருக்காங்க. அந்த நுழைவாயில் உள்ளே போயிட்டு நம்ம பிரியாணி செஞ்சு உங்களுக்கு காமிச்சிட்டு திரும்பவும் இது வழியாக வெளில வர போகிறோம். வீடியோவை பார்த்துக்கிட்டே இருங்க. போன உடனே பூண்டு தோலை உரிக்கலை. நம்ம ஸ்டைலில் எப்போவுமே சாக்கில் போட்டு அதில் அரிசி மாவை போட்டு நல்லா நாலு பக்கம் அடி அடின்னு அடித்து அதை அப்படியே கையால் கசக்கி முறத்தால் புடைச்சி அரைக்க சொல்லியாச்சு. பூண்டு தோலை உரிங்க, பிரியாணிக்கு நல்லது, நமக்கும் நல்லது. இல்லை இந்த மாதிரி செய்முறை இன்னும் தெளிவாக வேணும்னா ரீசண்டாக என் சேனல் வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். பிரியாணி இருந்தாலும் சரி, சமையல் இருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு வேகமாக வெட்ட கற்றுக்கிறோமோ அந்த அளவுக்கு வேகமாக கற்றுப்போம், வேலையும் செய்வோம். நீங்கள் ஒரு வளர்ந்து ஒரு மாஸ்டராக இல்லை சமையல்காராக இருந்தால் தொடர்ந்து ஒரே கத்தியை கையில் வச்சுக்கிங்க. கம்பி அடுப்பை தர மேலே வைக்கிறோம். அது ஒரு சைடாக இருந்துச்சு, உடனே அதுக்கு ஒரு முட்டு கொடுக்குறோம். அப்போது நமக்கு சரிசமமாக இருந்தால் தான் அந்த எண்ணெய், வெங்காயம், தக்காளிலாம் வதங்கும் போது சமமாக நமக்கு வதங்கும். இப்போது இன்னொரு இடத்துல நம்ம அந்த அரிசியை வடிக்கிறதுக்கு கேஸ் அடுப்பில் வைக்கிறோம். ஏன்னா இன்றைக்கி தான் பெஞ்சல் புயல் சொல்லியிருக்காங்க, செம்ம மழை, ஒரு ஷெட்டில் செய்கிறோம். அதனால் அரிசியை கேஸ் அடுப்பில் வடித்து விறகுல நம்ம வடி பிரியாணி தம் போட போகிறோம். சூப்பராக தெளிவாக காட்டுறேன் வாங்க. ஒரு கிலோ அரிசிக்கு மூணு லிட்டர் தண்ணி, பன்னெண்டு கிலோ அரிசி செய்ய போகிறோம். ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கைப்பிடி உப்பு, நாற்பது கிராமு பட்டை கிராம்பு ஏலக்காய் தண்ணியில் கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம். இது கூட பச்சை மிளகா, கொஞ்சமாக புதினா மல்லித்தழை சேர்த்து நம்ம இந்த தண்ணியை மிதமான சூட்டில் கொதிக்க விடுறோம். எப்போவுமே வடி பிரியாணிக்கு தண்ணியை நீங்கள் அடுப்பில் பற்ற வச்சுட்டு தான் மற்ற வேலையை செய்யணும். தண்ணியை லேசாக சுட போட்டுட்டு உடனே அரிசியை ஊற வைக்கிறேன். பாஸ்மதி ட்ரிபிள் ஒன் அரிசி சூப்பராக இருந்துச்சு. பாஸ்மதி அரிசியில் மூக்குன்னு சொல்லல நுனி பகுதி, அங்கே உடையாமல் இருந்தாலே நமக்கு நல்ல லென்த்தியாக சூப்பராக கிடைக்கும். இது ஒரு டிப்ஸாக வச்சுக்கிங்க. இந்த அரிசியில் எப்படி சாதம் இருக்குன்னு சொல்லி காமிக்கிறேன். வீடியோவை கண்டிப்பாக முழுவதும் பாருங்கள். ஒரு பக்கம் அதிக விறகு அடுப்பை வச்சு நான் எரிய வச்சிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் வெறும் அடுப்பை மட்டுமே எரிய வச்சு அதில் இருக்கிற கந்து விழுற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே கேஸ் அடுப்பில் வட்டா வச்சு எண்ணெய் ஊற்றி பட்டைக்கிராம், பச்சை மிளகாய், வெங்காயம், இஞ்சி பூண்டு வதக்கி அப்படியே எடுத்து இந்த விறகடுப்பு எரிஞ்சு இருக்கு இல்லையா, இதில் வச்சு செய்ய போகிறேன். ஏன்னா மழை டைமாக இருக்குது, நமக்கு வடி பிரியாணிக்கு முக்கியமே கந்து தான் வேணும். இப்போது கேஸ் அடுப்பில் சரியாக ஒரு இருபத்தஞ்சி கிலோ அளவுக்கு வட்டா வச்சு அதில் ரெண்டரை லிட்ரு எண்ணெய் ஊற்றுறேன். ரெண்டு லிட்ரு எண்ணெய் ஊற்றி இது கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, அன்னாச்சி, மராட்டி, ஜாதிப்பூ சேர்த்து அப்படியே பொன்னிறமாக வதங்கணும். அதிக அனல் விட்டுறக்கூடாது, கண்டிப்பாக தீச்சல் விட்டுறக்கூடாது. இது கூட நமக்கு வெங்காயம் சேர்த்துக்கிறோம். வெங்காயம் ஆறு கிலோ வெங்காயம் சேர்த்துக்கிறோம். வெங்காயம் சேர்த்து இது கூடவே அப்படியே புதினா மல்லி தழைய புதினா மல்லி தழை வெங்காயத்து கூட சேர்த்து வதக்கும் போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இன்றைக்கி நம்ம செய்கிற அரிசி பன்னெண்டு கிலோ, இதுக்கு பதினஞ்சு கிலோ கறி கூட சேர்த்து செய்ய போகிறோம். அதனால் வெங்காயம் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி வெங்காயம் பொன்னிறமாக வதங்கணும். பொன்னிறமாக வதங்கின உடனே அரைச்சி வச்சிருந்த இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்துக்கணும். பூண்டு ஒன்னே கால் கிலோ, இஞ்சி ஒன்றரை கிலோ. அதாவது நல்லா புரிஞ்சுக்கிங்க, எந்த அளவுக்கு கறியை கூடுதலாக சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு மசாலாவும் இஞ்சியும் அதிகப்படுத்தலாம். கறியை பொறுத்து தான் மசாலாவும் இஞ்சியும் அளவை குறைக்கணும். பிரியாணி அதிக சுவை இருக்க காரணம் பிரியாணி ரக அரிசியில் கூடுதலாகவோ சமமாகவோ கறி சேர்க்கும் போது மட்டும்தான் நம் அதை உணர முடியும். மழை டைமு விறகெல்லாம் ஈர கோத்த மாதிரி இருக்குது. அப்படியே அதனால தான் நான் முன்னாடி நல்லா எரிய வச்சு அப்புறம் இந்த விறகை நான் இப்போ வதக்க போகிறேன். இஞ்சி பூண்டு வரைக்கும் கேஸ் அடுப்பில் வதக்கிட்டு இப்போது அந்த பாருங்களேன் எண்ணெய் பிரிஞ்சு வந்த மாதிரி வருதா, உடனே நான் தக்காளியை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் என்ன அளவோ அதே அளவு தக்காளியை சேர்த்துட்டு நல்லா தக்காளி மசீர அளவுக்கு வதக்கணும். இது கூடவே தனி மிளகாய் தூள் சேர்க்கணும். தனி மிளகாய் தூள் இங்கே தக்காளி மசியும் போது சேர்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிரியாணி கலர் மினுமினுப்பாக சூப்பராக கிடைக்கும். அப்புறம் நம்ம எப்பவும் போல் ஒரு ஒன்னே கால் லிட்டர் தயிர், இதுக்கு ஒரு ஆறு எலுமிச்சை பழச்சாறு ஊற்றி மசாலா நல்லா குழ குழப்பாக இருக்க ஆகிற வரைக்கும் வதக்கணும். அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நான் உலைக்கு தனியாக உப்பு போட்டுட்டேன். இப்போ மசாலாவுக்கு தனியாக உப்பு போடுறேன். பதினஞ்சு கிலோ கறி, இதுக்கு பதினஞ்சு கைப்பிடி உப்பு மசாலாவில் சேர்த்துக்கிறேன். நல்லா மசாலா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே ஒரு கிலோ அரிசிக்கு அறநூறு கிராம் தண்ணி கணக்கில் நான் அப்படியே மினரல் வாட்டர் சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக கேன் தண்ணி சேர்த்து செஞ்சால் நீங்கள் எங்கே செஞ்சாலும் ஒரே யூனிக்கு டேஸ்ட்டில் அப்படியே சூப்பராக கிடைக்கும். இப்போ கறி சேர்க்காம நான் மசாலா வதக்கி தண்ணி ஊற்றி கொதிக்க விடுறேன். இந்த பக்கம் உல தண்ணி கொதி வர ரெடியாக இருக்குது. நல்லா பாருங்கள், விறகும் நல்லா கலகலகலன்னு எரியுது. எந்த அளவுக்கு முன்னாடி நீங்கள் விறகடுப்பு எரிஞ்சு கந்து விழுந்து அப்புறம் அடுப்பில் வட்டா வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அடுப்பு உங்களுக்கு அணையாமல் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். உல தண்ணியில் நல்லா தண்ணி கொதி வரணும். கொதி வந்த பிறகு தான் அரிசியை சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம மசாலா நல்லா கொதிச்சு பபுள்ஸ் மாதிரி கொதிச்சுட்டு இருந்துச்சு இல்லையா, அதில் நம்ம அலசி வச்சிருந்த கறியை சேர்த்துக்கிறோம். கறியை சேர்த்த உடனே அந்த உல தண்ணியில் கொதிக்கும், அதில் உடனே அரிசியை சேர்த்துக்கணும். இந்த ரெண்டும் ஒரே டைமில் சேர்த்து மசாலா ரொம்ப வேகமாக கொதிக்கக்கூடாது, அப்படியே பபுள்ஸ் மாதிரி கொதிக்கணும். அப்போ தான் நமக்கு கறி உடையாமல் சூப்பராக ஜூஸியாக வெந்து கிடைக்கும். தண்ணி நல்லா கொதிச்சிச்சு, அதில் அரிசியை வடிகட்டி சேர்த்து அப்படியே நம்ம அந்த அரை பதம், அதாவது ஐம்பதுலேருந்து அறுபது பர்சன்டேஜ் அளவுக்கு வேக வச்சு அதை வடித்து அப்படியே மசாலாவில் கொட்ட போகிறோம். இந்த இடத்த தான் நீங்கள் முக்கியமாக பார்க்கணும். அரிசியை சேர்த்த உடனே நீங்கள் நல்லா செலவி விட்டு அள்ளி அள்ளி பார்க்கணும். அதாவது குறைஞ்ச நேரம் ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து நாலு நிமிஷம் நல்லா தண்ணியில் கொதி இருந்தால் சூப்பராக நமக்கு அந்த பதம் கிடைச்சிரும். இப்போ மசாலாவில் நான் அனலை குறைச்சிட்டேன், ஸ்லோவாக இருக்குது. அப்படியே சின்ன சின்னதாக பபுள்ஸ் மாதிரி கொதிச்சிக்கிட்டே இருக்கும். இங்கே ரைஸு அப்படியே தண்ணியில் பிறண்டு வேகணும், அந்த அளவுக்கு தண்ணி இருக்கணும். அந்த ரைஸு அப்படியே ஒயிட்டாக மாறும், லென்த்தியாக மாறும், அப்படியே விரைச்ச மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தண்ணியில் அரிசி ஃப்ரீயாக அப்படியே பிறண்டு பிறண்டு வேகணும். அதில் உள்ள ஒரு குழ குழப்பு, அந்த கஞ்சி தன்மையை மட்டும்தான் நம்ம இங்கே எடுக்கிறோம். இதனால தான் வடி பிரியாணியில் நமக்கு அதிக உதிரியாக அரிசி கிடைக்கிது. மசாலா பார்த்தீங்களா, அப்படியே பபுள்ஸாக ஸ்லோவாக கொதிச்சிட்ருக்கு. அப்படியே கிளறி கிளறி விட்டுட்டு அரிசியை வடித்து நம்ம இதில் அப்படியே மேலே கொட்டி நம்ம என்னென்ன செய்கிறோன்னு சொல்லி பாருங்கள். அரிசியை வடிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு வடிக்கூடியை எடுத்து ரெடியாக வச்சுக்கணும். அந்த வடிக்கிற தண்ணியில் ஒரு அஞ்சு லிட்டர் தண்ணி அளவுக்கு எடுத்து வச்சுக்கணும். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இதே லெக் பீஸை எடுத்து நான் பிரியாணி முடித்தா பறக்க உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது அந்த உலை தண்ணியில் உப்பு பதம் பார்க்குறேன். உப்பு பதம் பார்த்துட்டு சூப்பர்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த உப்பு பதம் லேசாக துடிப்பாக அப்படியே கரிப்பாக அப்படியே உப்பு லைட்டாக தூக்கலாக இருக்கிற மாதிரி இருக்கணும்.
எல்லா வீடியோவும் இதை தாங்க சொல்வேன். அந்த அரிசி ஒயிட்டாகவும் மாறிடுச்சு, லென்த்தியாகவும் மாறிடுச்சு, விரைச்ச மாதிரி இருக்குது. உங்களுக்கு அள்ளி காமிக்கிறேன் பாருங்களேன். இந்த மாதிரி அள்ளி அப்படியே அரிசி மேலே அழுத்தினா போதும், லேசாக ப்ரெஸ் பண்ணால் போதும். இப்போ நான் உங்களுக்கு அழுத்தி காமிக்கிறேன் பாருங்கள். அரிசியை எடுத்து அப்படியே கொஞ்சமாக எடுத்து மேலே வச்சு ப்ரெஸ் பண்ணால் ரெண்டு ரெண்டாக உடையும். அந்த உடஞ்சி என்னுடைய ரெண்டாவது விரல் கீழே பாருங்களேன், உங்களுக்கு அப்படியே அழகாக தெரியும். அதாவது வேகக்கூடாது, இந்த மாதிரி உடையணும். அப்போது மேலே வெந்திருக்கும், உள்ள அரிசியாக இருக்கும். சுட சுட அப்படியே இந்த பதத்தில் வடித்து அந்த பபுள்ஸ் மாதிரி கொதிக்கிற மசாலாவில் சேர்க்கும் போது ரெண்டு ஹீட்டு ஒன்றா சமமாக இருந்தால் தான் அந்த மசாலா சீக்கிரமாக இழுத்து உங்களுக்கு தம்மாகும். நான் சொன்னேன் இல்லையா, ஒரு அஞ்சு லிட்டர் இந்த மாதிரி சுட சுட தண்ணியை எடுத்து வைக்கணும். இந்த தண்ணியில் தான் நம்ம அளவுள்ள உப்பு இருக்குது. இந்த தண்ணி தான் நல்லா ஹீட்டாக இருக்குது. நமக்கு அரிசியை கொட்டி மசாலாவில் தண்ணி பத்தலை, மேலே இருக்கிற சாதம் கொஞ்சம் விரைச்சியாக இருக்குன்னா உடனே இந்த மேலே தண்ணியை தெளிக்கிறதுக்கு இந்த தண்ணியை தான் ஊற்றணும். கொஞ்சமாக வடி பிரியாணி செய்யும் போது இந்த மாதிரி வால் துடுப்பு எடுத்துக்குங்க, நமக்கு அள்ளி ஊற்ற ஈஸியாக இருக்கும். அதிக அளவில் பிரியாணி செய்யும் போது ஒரு கழியில் கூடிய வச்சுருப்பாங்கள்ல, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. வடி பிரியாணி இந்த வடிக்கிறது தாங்க ரொம்ப கஷ்டமே. அதை நீங்கள் கையில் வச்சுருந்தீங்கன்னா அரிசியை வடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். வடித்த அரிசியை அப்படியே ஆற விடாமல் எடுத்துகிட்டு வந்து மசாலா ஒதுங்காமல் கறி மேலே வராமல் நடு பகுதியில் அப்படியே குலுக்கி குலுக்கி பொறுமையாக கொட்டணும். கொட்டின உடனே இந்த மாதிரி சாதத்தை அப்படியே மசாலா மேலே கலந்து விடணும். அப்புறம் திரும்பவும் அந்த மீதி இருக்கிற அரிசியை வடித்து இது மேலே கொட்டணும். பாருங்கள், அந்த நீரும் அந்த எசன்ஸும் அப்படியே நமக்கு கொதிச்சு கொதிச்சு இந்த மாதிரி தான் மேலே வந்து சாதம் முழுவதும் நமக்கு நல்ல ஒரு ஃப்ளேவராக நல்ல கலராக சூப்பராக இருக்கும். திரும்பவும் பாதி அரிசியை வடித்து அப்படியே மேலே கொட்டி நான் எப்படி ஷேக் பண்ணுறேன் பாருங்கள். கண்டிப்பாக இதை மறந்துடவே கூடாது. ஏன்னா கீழே மசாலா அதிகமாக இருந்து மேலே அரிசியை நம்ம வெயிட்டாக வச்சோன்னா நீங்கள் தம் விடும் போது அப்படியே கறி ஃபுல்லாக குழஞ்சி போயிடும். இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு பொறுமையாக எல்லா பக்கமும் அப்படியே மசாலா மேலே வராமல் அழகாக ஷேக் பண்ணி விட்டு கொஞ்சமாக புதினா மல்லித்தழையை மேலே தூவி மணமான ஜிஆர்பி நெய்யை எடுத்து அப்படியே அள்ளி மேலே தெளிக்க தெளிக்க ஊற்றி தட்டு போட்டு மூடி தம் போட்டால் வடி பிரியாணினா இதுதாங்க வடி பிரியாணி. ஆரம்ப காலகட்டத்தில் இந்த மாதிரி வடி பிரியாணி செய்கிறதுக்கு எனக்கு எவ்வளோ ஆசையாக இருக்கும், செய்ய பயமாக இருக்கும். மூணு வருஷமாக மூணு லட்சம் தடவை வீடியோவை பார்த்துருப்பேங்க. ஆனால் இதுதாங்க ஃபிசிக்கலான வேலை. யாரும் வளர்ந்து வந்த உடனே அவர்களாகவே பிரியாணி செய்ய கற்றுக்கிறது இல்லை, அவங்களாவே பிரியாணியை செய்ய ஆரம்பிக்கிறது இல்லை.
அதாவது ஒரு நபர், ஒரு மனுஷன் ஒருவர் சொல்லி கொடுத்தால்தான் இன்னொருவர் தெரிஞ்சிக்கவும் முடியும், அதை செய்யவும் முடியும். இதுதான் ஃபிசிக்கலான வேலை. இந்த கண்டென்ட்டை தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்க வந்திருக்கேன். கீழே இருக்கிற கந்தெல்லாம் மேலே அள்ளி போட்டு நடுவில் அனலை குறைச்சி அப்படியே ரவுண்ட் பண்ணுற மாதிரி அனலை வச்சு ஒரு கால் மணி நேரத்தில் ரவுண்ட் பண்ணி விட்டுடுவேன். அந்த மாதிரி நீங்கள் தம் போட்டால் தான் வடி பிரியாணியுடைய ஃபுல் தம் ஆகி நமக்கு சாதம் சூப்பராக உதிரியாக கிடைக்கும். அரிசியை பாருங்களேன், அப்படியே பொல பொலன்னு உதிரி உதிரியாக கொட்டுது. நல்லா மசாலா கீழே இருக்குது, மேலே அப்படியே அந்த எசன்ஸோடு கலந்துருக்கு. இதை ரெண்டும் கலந்து கலந்து அடித்து கொடுத்தாதாங்க பிரியாணி. வடி பிரியாணி எல்லாருக்கும் பிடிக்கிற முத காரணமே இந்த உதிரியாக இருக்கிற அரிசினால் மட்டும்தான். அந்த கறி பார்த்தீங்களா, அப்படியே அந்த நான் ஒரு லெக் பீஸ் எடுத்து காமிச்சல, அந்த லெக் பீஸ் தாங்க இது. அப்படியே கறி மசாலாவில் நல்லா வெந்து ஜூஸியாக இருக்குது. இந்த பிரியாணியை உங்களுக்கு அள்ளி காமிக்கிறேன் பாருங்களேன். அடியிலேருந்து அப்படியே அள்ளி போட்டால் சாதம் அப்படியே உதிரி உதிரியாக மினுமினுப்பாக, அந்த கறியை எந்த அளவுக்கு நம்ம கூடுதலாக சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு பிரியாணி நல்ல ருசி கிடைக்கும். இந்த மாதிரி பிளேட் அடித்து கொடுத்து பிரியாணி கூட இங்கே நம்ம மட்டன் சுக்கா, மீன் வறுவல், முட்டை மசாலா, கத்திரிக்காய் கட்டா, வெள்ளை சாதம், ரசம் சொல்லி சூப்பராக செஞ்சோம். இதில் உங்களுக்காக ஒரு வீடியோ என்னால் முடிந்தது.
வாழ்க பல்லாண்டு கல்யாண வாழ்க்கை நூறாண்டு.
இந்த வீட்டில் திருமண நிகழ்ச்சி முடிஞ்சு விருந்து வச்சாங்க. அதுக்கு நம்ம தான் சமைச்சோம். பிரியாணி செஞ்சு முடிச்சு கிளம்பியாச்சு. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள்.